பூர்வ வினை பயனின் தொடர்ச்சியாக வந்து நம்மை எழுந்திருக்க விடாமல் செய்யும் கொடிய நிலைதான் வறுமை. ஒருவருக்கு வறுமை வந்துவிட்டால் அவரது புத்தி மழுங்கிவிடும். இதுதான் நமது நிலைமை என நினைத்து அந்த நிலையை ஏற்பார்கள். இப்படித்தான் உலகில் 80% பேர் வாழ்கிறார்கள். இவர்கள் இழிவான தொழில் செய்யவும் நாள் முழுக்க உழைத்தும் அரை வயிறு கூட நிரம்பாதவர்களாக இருக்கவும் மற்றவர்களால் அதிகாரம் செய்யப்படவும் படைக்கப்பட்டவர்கள் என்று தங்களை நினைத்துக் கொள்கிறார்கள். வறுமையில் உள்ளவர்கள் நெஞ்சுரம் மிக்க வலிமையானவர்கள், உடல் வலிமையுள்ளோர் என்றும் எந்த நிலையையும் தாக்குப்பிடித்துக் கொள்ளும் தன்மையுள்ளோர் என்றும் கூறலாம். இவர்கள் இந்த நிலையிலிருந்து எழுந்திருக்க முயற்சி செய்ய வேண்டும். செய்கின்ற வேலையில் வரும் வருமானத்தில் ஒரு பகுதியை சேமிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பிள்ளைகளுக்கு தேவையான கல்வியை அளிக்க வேண்டும். தாம் தாழ்ந்த நிலையில் உள்ளவர் பிறரை விட தாழ்த்தப்பட்டவர்கள் என நினைக்காமல் என் நிலையிலும் வெற்றி பெறக்கூடியவர்கள் என்பதால் தான் நம்மை இங்கே களமிறக்கி வைத்திருக்கிறார் கடவுள் என நினைத்து அங்கிருந்து முன்னேற வேண்டும். இந்த முன்னேற்றத்திற்காக இரவும் பகலும் அவனை பிரார்த்திக்க வேண்டும். தங்களை விட பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் இருப்பவர்களை பார்த்து அவர்கள் மாதிரி வர வேண்டும் என நினைக்க வேண்டும். தன் உணர்வு பெற்றவர்களாக எழுந்திருந்து பாபாவிடம், பாபா உங்கள் செல்வங்களையும் அடைவதற்காக எங்களை தகுதிப்படுத்துதல் உங்கள் கடன் என வேண்டுதல் செய்தபடி ஒவ்வொரு நாளையும் அணுக வேண்டும். இவ்வாறு செய்து வந்தால் விரைவிலேயே வறுமை விலகிவிடும், திறமை வெளிப்படவும் தொடங்கிவிடும். ஒருவரையும் பாபா கடன், நோய், வறுமை நிலையில் இருக்க விடுவதில்லை. அதிலிருந்து எழுந்து வர வேண்டும் என்றே விரும்புகிறார் என உணர்ந்து கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம்.